சற்றுமுன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையில் வங்கி கணக்கில் ரூபாய் 1 வந்தாச்சா? அப்ப உங்களுக்கு ரூபாய் 1000 ஆனது கன்ஃபார்மாக கிடைக்கும். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக இணைந்தவர்களுக்கு வரும் டிசம்பர் 15ஆம் தேதி வங்கி கணக்குகளில் ரூபாய் 1000 வரவு வைக்கப்பட உள்ளது. புதிய பயனாளிகளின் வங்கி கணக்கில் முதலில் ரூபாய் 1 அனுப்பி பரிசோதனைக்கும் பணிகள் தொடங்கிவிட்டதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு வரும் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் ரூபாய் 1000 ஆனது வழங்கப்பட உள்ளது. பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் ரூபாய் 1 அனுப்பி கணக்கு செயல்பாட்டில் உள்ளதா என சோதிக்கப்படும். உரிமைத்தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த உங்களுக்கு வங்கி கணக்கில் ரூபாய் 1 வந்திருந்தால் உங்களுக்கு இனி மாதந்தோறும் ரூபாய் 1000 கண்டிப்பாக கிடைக்கும். தமிழகத்தில் 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 ஆனது வழங்கப்படும் என திமுக தேர்தல் வாக்குறுதியாக அறிவித்தது. இதையடுத்து 2023ஆம் ஆண்டு முதல் தமிழ்நாடு அரசு சார்பில் மகளிர் உரிமை தொகையாக தகுதியான பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. சுமார் 1.15 கோடிக்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் பயனடைந்து வருகின்றன. மகளிர் உரிமைத் தொகை பெறுவதற்கு பல்வேறு கட்டுப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டதால் பல லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை பெற முடியாத நிலை ஏற்பட்டது. இதையடுத்து புதிதாக ரேஷன் கார்டு வாங்கியவர்கள், தளர்வுகள் அறிவிக்கப்பட்டவர்கள் என ஏராளமானோர் புதிதாக மகளிர் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்தனர். புதிதாக விண்ணப்பித்தவர்களின் விண்ணப்பங்கள் மீதான பரிசீலனை நடந்து கொண்டிருப்பதால் அவர்கள் தங்களுக்கு எப்போது மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த நிலையில் புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வரும் டிசம்பர் 15ஆம் தேதி முதல் வழங்கப்படும் என்ற தகவலை முதல்வர் ஸ்டாலின் அண்மையில் வெளியிட்டார். இதனால் உரிமைத் தொகை திட்டத்திற்கு புதிதாக விண்ணப்பித்த பெண்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
உரிமை தொகை திட்டத்திற்கு இறுதி செய்யப்பட்ட பெண்களுக்கு அரசு சார்பில் அவர்களின் வங்கி கணக்குக்கு 1 ரூபாய் அனுப்பப்படும். கடந்த முறையும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட பெண் பயனாளிகளின் வங்கி கணக்குக்கு முதலில் 1 ரூபாய் அனுப்பப்பட்டது. அப்படி யாருக்கெல்லாம் இந்த 1 ரூபாய் வரவு வைக்கப்பட்ட குறுஞ்செய்தி வந்திருக்கிறதோ அவர்கள் எல்லாம் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு தேர்வு செய்யப்பட்டவர்கள் என பெண்கள் அறிந்து கொள்ளலாம். ஆகையால் தற்போது வரை பயனாளிகளின் வங்கி கணக்குகளில் ரூபாய் 1, அதாவது 1 ரூபாய் அனுப்பி கணக்கு செயல்பாட்டில் உள்ளதா என சோதிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் உரிமைத் தொகை திட்டத்திற்கு விண்ணப்பித்த உங்களுக்கு வங்கி கணக்கில் 1 ரூபாய் வந்திருந்தால் உங்களுக்கு இனி மாதந்தோறும் ரூபாய் 1000 கண்டிப்பாக கிடைக்கும். ஆகையால் இந்த வாரம் முழுக்க இந்த பணிகள் நடக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் பெண்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடு காத்திருக்கின்றன. உங்களுக்கு 1 ரூபாய் மெசேஜ் வந்தால் இனி உங்களுக்கு கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 மாதந்தோறும் உங்கள் வங்கி கணக்கில் வந்துவிடும். அதே சமயம் முதற்கட்டமாக இந்த திட்டமானது நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதில் விடுபட்டவர்கள் பலர் சமீபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனுக்களை வழங்கினர். அப்போது மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மாதம் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. முதல் கட்டமாக இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் அதில் விடுபட்டவர்கள் பலர் சமீபத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மனுக்களை வழங்கினர். அப்போது அவர்களுக்கு எப்போது ரூபாய் 1000 உரிமைத்தொகை எப்போது கிடைக்கும் என்கிற எதிர்பார்ப்பு அதிகம் காணப்படுகிறது. முன்னதாக அண்ணா பிறந்த நாளையொட்டி கடந்த டிசம்பர் 15ஆம் தேதி முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம் என விண்ணப்பித்தவர்கள் எதிர்பார்த்து இருக்கின்றன. அதே சமயம் இந்த நிலையில்தான் வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி புதிய பயனாளிகளின் வங்கி கணக்கில் ரூபாய் 1 செலுத்தி பரிசோதிக்கும் பணிகள் தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அந்த வகையில் டிசம்பர் 15ஆம் தேதி மேல் புதிய விண்ணப்பித்தாரர் விண்ணப்பித்தாரர்களின் வங்கி கணக்கில் ரூபாய் 1 வரவு வைக்கப்பட்டால் அவர்களுக்கு இனி மாதந்தோறும் ரூபாய் 1000 அவர்கள் வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இதையடுத்து உங்கள் வங்கி கணக்கில் அரசு தரப்பிலிருந்து ரூபாய் 1 வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டுள்ளது என்ற மெசேஜ் வந்தால் நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் இணைந்து விட்டதாக அர்த்தம். அந்த வகையில் அதாவது சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசு கொடுத்த வாக்குறுதியின்படி தமிழகத்தில் 2023ஆம் ஆண்டு முதல் மகளிர் உரிமை தொகையாக தகுதியான பெண்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தற்போது 1,14,00,000 பெண்கள் பயனாளிகளாக உள்ளன. அதே சமயம் தகுதி வாய்ந்த பலருக்கும் மகளிர் உரிமைத் தொகை கிடைக்காத நிலையில் அரசுக்கு வேண்டுகோள் வந்துள்ளது. வேண்டுகோள் வைத்தன. இதனால் உரிமைத் தொகை இதுவரை கிடைக்காத தகுதி வாய்ந்த மகளிர் அனைவருக்கும் வழங்க அரசு முயற்சி எடுத்தது. இதற்காக மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தில் விடுபட்டவர்களுக்கு உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலம் மாநிலம் முழுவதும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு அனைத்தும் சரிபார்க்கப்பட்டு விண்ணப்பித்தவர்களின் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாகவும் வரும் டிசம்பர் 15ஆம் தேதியில் இருந்து தகுதி வாய்ந்த அனைவருக்கும் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்ற அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில்தான் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களின் வங்கிகளுக்கு சரிபார்க்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் தேர்வானவர்களின் வங்கி கணக்குகளுக்கு ரூபாய் 1000 அனுப்புவதற்கு முன்பாக ஒரு ரூபாயை அனுப்பி பரிசோதிக்கும் பணிகள் தொடங்க உள்ளதாக கூறப்படுகிறது. உங்க வங்கி கணக்கில் ரூபாய் 1 வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரூபாய் 1000 மாதம் மாதம் உங்க அக்கௌண்ட்டில் வந்து சேரும். இதனால் மக்கள் எதிர்ப்போடவும் காத்திருக்கிறார்கள். மறக்காம நீங்க லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிங்க. உங்க நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதே சமயம் உங்களுக்கு வேற என்னென்ன கொஷின் தேவை, உங்களுக்கு வேற என்னென்ன கொஷின்லாம் கேட்க தோணுதோ அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.